நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோட்ல விஸ்வாவசு ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போறோம். முதல்ல இந்த புது வசந்தம் நேயர்களுக்கு, தீப்ஸ் அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 18/10/2025 முதல் 16/11/2025 வரைக்கும் மொத்தம் 30 நாள் ஐப்பசி மாதம். இதனுடைய பலன்கள், இந்த ஐப்பசி மாதத்து கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு கடகத்துல உச்சமடைகிறார். சஞ்சாரம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஐப்பசி 4ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி, ஐப்பசி 19 பௌர்ணமி திதி வருகிறதுங்க. அந்த உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. மகர ராசி கால புருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் 3ஆம் இடம் மீனத்தில் இருக்கிறார். வக்ரமாக இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார். சூப்பர். உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதே ஒரு அற்புதங்க. எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்சஸ் தான். தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா அப்படி ஒரு நிலை பாருங்க. உங்களுக்கு 3க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்று 11ஆம் இடத்தை பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார், 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். 7ஆம் இடத்துல குருவே இருக்கார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாத கிரகங்கள் அமக்கலமான பலனை தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சரி, குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கார். மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன?
உங்களை பொறுத்தவரையிலையும் 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் முதல் 17 நாள் நீச்ச நிலையில் கன்னியில் இருந்த போதிலும் அந்த கன்னியின் அதிபதியான புதன் துலாத்தில் இருக்கிறார். அப்போ பரிவர்த்தனை யோகம். இவங்க வீட்டில் புதன் வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் புதன், பரிவர்த்தனை யோகம் பெறுகிறது. 17 தேதிக்கு பிறகு அதே சுக்கிரன் புதனோடு வந்து இணைகிறார், ஆட்சி பெறுகிறார் சுக்கிரன். அப்ப 5க்கும் 10க்கும் உள்ள ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் சூப்பரா இருக்கிறதால பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும், அவங்க கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கும், பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது, குலதெய்வத்தின் அனுகிரகம் 100% கிடைக்க போகிறது. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு கூட ஒரு சிறந்த மாதமாக, சந்தோஷம் நிறைந்த ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. 10ல் 10 குடையவன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். என்ன அற்புதம் பாருங்க. அதுல உங்களுக்கு 9 குடைய புதனும் கடைசியில வந்து இணைகிறார். அதனால தொழிலில் ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி நிச்சயமா நீங்க பார்க்கலாம். நல்ல சம்பாத்தியம், இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு சம்பாத்தியத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். தொழிலை விரிவாக்கம் செய்து இன்னும் இன்வால்மெண்ட்டோட வேலை பார்த்து சூப்பரான ஒரு வாடிக்கையாளருடைய வருகை அதிகமாக இருக்கும், எண்ணிக்கை அதிகமாக இருந்து சம்பாத்தியம் என்பது சிறப்பாக அமையப்போகிறது. அது மட்டுமல்ல, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய ஆர்டிஸ்ட்லேருந்து ஆக்டர்ஸ் வரைக்கும், டெக்னீஷியன்லேருந்து ப்ரொடியூசர்லேருந்து எடிட்டர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிஸி ஷெடியூல் இருப்பீங்க, சம்பாத்தியம் இருக்கும். ஏற்கனவே ஒரு சீரியல் ஒரு படம் பண்ணுற, இன்னொரு சீரியல் இன்னொரு படம் பண்ணுவதற்கான ஒரு கமிட்மெண்ட் ஏற்படுத்தி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய தருணம். இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, நிதி நிறுவனங்கள், மற்றபடி வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், எது லோன் ஃபெசிலிட்டிஸ், உங்கள் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு டபுள் ப்ரொமோஷன் கூட கிடைக்கும். ஒரு சிலருக்கு உங்கள் திறமையை பாராட்டி கூடுதல் பொறுப்புகள் கூட வழங்கி கௌரவிப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது.
மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்களிருந்து பின்னணி பாடகர்கள் வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். 10இல் செவ்வாய் இருக்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மின்சாரத்துறை, ரசாயனத்துறை, விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், மற்றபடி உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள், புதனுடைய ஆதிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு முத்தாய்ப்பான ஒரு மாதம். ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், நல்ல ரெமுனரேஷனும் கிடைக்கும், ரெகக்னேஷனும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இது என்று சொன்னால் மிகையாகாது. அதையும் தாண்டி செவ்வாய் கடைசி 20 நாள் 11ஆம் இடத்து அதிபதி 11இல் அமர்ந்திருக்கிறார். சூப்பர். அப்போ மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. இந்த செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். இருந்த போதிலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பிடியில் இருப்பதால் ஓம் அமிர்த ராகுவே நமக அப்படின்னு ஒரு 108 தடவை சொல்லுங்க. ஓம் அமிர்த கேதுவே நமக அப்படின்னு ஒரு 108 தடவை சொல்லுங்க. ஏன் 1008 தடவை கூட சொல்லலாம். இதெல்லாம் கவுண்டிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வாக்கிங் போகும்போது இல்லை அலுவலகத்தில் ஃப்ரீயாக இருக்கும்போது எப்போல்லாம் நீங்கள் ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. இந்த ராகு கேது பொறுத்தவரையிலையும் 2ல் ராகு இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் வரும், குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். அதே நேரத்தில் உங்களுக்கு 8ஆம் இடத்துலையும் கேது இருக்கிறதால கொஞ்சம் அசிங்க அவமானங்களை சந்திப்பீர்கள். மற்றவர்களால் நீங்கள் போலீஸ் உங்களுக்காக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு அப்படி வம்பு வழக்குன்னு போறீங்களோ இல்லையோ, மற்றவங்களுக்காகவாவது போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அதனால எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 11ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நிச்சயமா நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரை இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் 1, 2 தேதி, வார கடைசியில் 27, 28, 29 தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். சந்திராசிரம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி நீங்கள் ராகுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க, கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா. நன்றி. வாழ்க வளமுடன்.